அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குயிக் அண்ட் ஈஸி சட்னிங்க. வித்தின் 5 மினிட்ஸில் இது செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் கண்டிப்பாக என் லைஃப்பை லீட் பண்ண ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். So please like, share and my channel Cook for my chellam. ஒரு மிக்சர் ஜாரில் 10 காஞ்ச மிளகு எடுத்துக்கோங்க. என்னுடைய மிளகால காரம் கம்மி, அதனால் 10 எடுத்துருக்கிறேன். காரமாக இருந்தால் உங்களுக்கு மிளகாயில் காரம் இருந்தால் ஒரு 5 மட்டும் எடுத்துக்கோங்க. 10 பல் பூண்டு, 3 பழுத்த தக்காளி அதில் சேர்த்துருக்கிறேன். சின்ன கோலி குண்டு சைஸ் புளி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. இந்த சட்னி பார்த்திங்கனாக்கா சூடாக இட்லி தோசை தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பூரியோட கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு கூட நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் போட்டுட்டு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை வாசம் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இதை அரைச்சிட்டு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு கடுகு தாளித்து அப்படியே கொட்டிடுங்க. எனக்கு கொஞ்சம் பச்சை வாடை பிடிக்காது, அதனால் நான் இதில் வேக வைக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த சட்னி இதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்சர் ஜார் அலசி தண்ணி இதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ண 1 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருங்க. புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி இந்த வெல்லம் கொடுக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கூட வெல்லம் போட்டால் அந்த சுவை தெரியவே தெரியாது. இது பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் வெல்லம் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான கார சட்னி, தக்காளி கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது குழி பணியாரத்தோடய தொட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, இந்த மாதிரி எல்லா டிஃபன் ஐட்டத்தோடையும் நல்லா போகுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.